தமிழ் சினிமாவில் இயக்குனர் இமயமாக வலம் வருபவர் பாரதிராஜா. பாரதிராஜாவை பொறுத்தவரைக்கும் ஹீரோக்களை விட ஹீரோயின்களை தேர்ந்தெடுப்பதில் கொஞ்சம் வித்தியாசமானவர். அவருக்கு பிடிக்கின்ற ஹீரோயின்கள் பெரும்பாலும் படக்குழுவில் உள்ளவர்களுக்கு பிடிக்காது. அப்படித்தான் அநேக ஹீரோயின்களை அறிமுகம் செய்து இப்பொழுது அந்த ஹீரோயின்கள் எல்லோரும் வெற்றி கதாபாத்திர நாயகிகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக ராதிகாவை நாம் சொல்லலாம். பாரதிராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்டவர் ராதிகா. ஆனால் முதலில் ராதிகா கருப்பு நிறத்தில் கொழுமொழு என்று இருந்தவர். இவரை பார்த்த பலர் பேர் இவரை ஹீரோயின் என்று ஆச்சரியப்பட்டு கேட்டிருக்கின்றனர். ஆனால் பாரதிராஜா எதையும் காதில் வாங்காமல் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். அதன் விளைவு இப்பொழுது சினிமாவில் நடிப்பிற்கு இளவரசி ராதிகா என்றுதான் பல பேர் கூறி வருகிறார்கள். பாரதிராஜா என சொல்லும்பொழுது இவரால் அறிமுகம் செய்யப்பட்ட நடிகைகளின் பெயர்கள் பெரும்பாலும் ஆர் வரிசையில் தான் அமைந்திருக்கும். அது பாரதிராஜாவின் சென்டிமெண்ட். தன்னால் அறிமுகமாகும் நடிகைகளின் பெயர்களை ஆர் வரிசையில் மாற்றிதான் அறிமுகம் செய்பவர் பாரதிராஜா. அந்த வகையில் radhika, radha, rajashree, Ranjitha போன்ற பல நடிகைகள் பாரதிராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்ட நடிகைகள். ஆனால் பாரதிராஜா அறிமுகம் செய்யவில்லை என்றாலும் அந்த ஆர் வரிசையில் பெயர் வைக்கப்பட்ட ஒரே ஒரு நடிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் வேற யாரும் இல்லை, நடிகை ரோஜா. ரோஜாவின் உண்மையான பெயர் ஸ்ரீலதா. அவர் முதன் முதலில் சிவபிரசாத்தால் தெலுங்கில் தான் அறிமுகம் செய்யப்பட்டார். சிவபிரசாத்தும் பாரதி ராஜாவும் நெருங்கிய நண்பர்களாம். அதனால் ரோஜாவுக்கு பாரதிராஜா தான் பெயர் வைக்க வேண்டும் என சிவபிரசாத் விரும்பியிருக்கிறார். அதன் பிறகுதான் ஸ்ரீலதா என்ற பெயரை ரோஜா என மாற்றினாராம் பாரதிராஜா. அதன் பிறகு ஏகப்பட்ட படங்களில் நடித்து வந்த ரோஜா விஜயகாந்த் பாரதிராஜா கூட்டணியில் உருவான முதல் படமான தமிழ்செல்வன் படத்தில் ரோஜாவை கதாநாயகியாக போட்டார் பாரதிராஜா. இந்த சுவாரஸ்ய தகவலை சித்ரா லட்சுமணன் கூறினார். ராதிகா மற்றும் ரஞ்சிதா இருவரும் கருப்பாக இருந்தாலும் பாரதிராஜாவால் வளர்த்து விடப்பட்டவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.